இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாரும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணிருங்க. சேத்துப்பட்டு அடுத்த வடவெட்டி அங்காள பரமேஸ்வரி கோயிலில் நேற்று பங்குனி மாத அமாவாசை ஊஞ்சல் தாலாட்டு விழா நடந்தது. காலை மூலவர் மற்றும் உற்சவர்களுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனையும், மாலை கோயில் வளாகத்தில் உள்ள மக்கள் செழிக்க சிறப்பு யாக பூஜையும் நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இரவு மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட உற்சவர் அங்காள பரமேஸ்வரியை கோயில் வளாகத்தில் உள்ள ஊஞ்சலில் அமர்த்தி தாலாட்டு விழா தொடங்கியது. அப்போது அம்மனுக்கு உகந்த பக்தி பாடல்கள் பாடப்பட்டன. பின்னர் அம்மனுக்கு வான வேடிக்கையுடன் சிறப்பு தீபாரதனையும் நடத்தப்பட்டது. இதில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். பக்தர்கள் எல்லோரும் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஏற்பாடுகளை வடவெட்டி அங்காள பரமேஸ்வரி கோயில் தர்மகர்த்தா புண்ணியமூர்த்தி மற்றும் விழா குழுவினர், கிராம பொதுமக்கள் செய்தனர்.
வா வா வா, அவங்கள புடி, அங்கேயே பிடிங்கம்மா, உள்ள விடாதீங்க. வாயா, ஏய் நீ இப்படி இல்லையா? அப்படி இல்லை, அவங்க வர அவங்க ஆள் தானே, அவங்க ஆள் தான் யாரை பிடிக்காங்க. என்ன வாங்கம்மா, பொம்னாட்டிங்க வாங்க, கட்டி கைத்தி கட்டி கைத்தி என்ன வாங்க, ஒரு நாலஞ்சு பேர். புடி, அஞ்சு பேர் புடி. ஏ கும்பலா புடி. ஒரு ஆள் ஏத்தும்போ, ஒரு ஆள் ஏத்தும்போ, யாருன்னா ஒரு ஆள். ரோடு போன ரோடு.